இன்றி திருவெம்பாவை ஐந்தாவது நாளாக அன்னையின் ஒரு அருட்கடாட்சம் நிறைந்த நாளாக ஐந்தாவது நாள் சிவாய நமவென்று சிந்திப்பிரு சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று அந்த அன்னை பராசக்தி இந்த அகிலத்திலே அணிவகுத்து கொண்டு அருளாட்சியோடும் சொல்லாட்சியோடும் இந்த குறும்பை நகர் பதியிலே குலவி வருகின்ற எங்கள் குல தெய்வமாக குங்கும மாரியாக அவள் இங்கு நிலை நின்று ஆட்சி செய்யும் அன்னை ஈஸ்வரியாக வந்து கொண்டிருந்த நன்னாள் பொழுதிலே அவளை நினைந்து அவள் தரும் பாவுக்கு வரிகளுக்கு என் குரலால் இசைந்து அவளை நினைந்து ஒரு பாடலை உங்களிடம் பாவ விடுகின்றேன். வணக்கம். அருள் உள்ளவர்களுக்கு என்றும் நிலை என்ற நிலையாக வாழ்வு செழிக்கும் என்பதை நான் மனப்பூர்வமாக கூறிக்கொண்டு இதோ எனது பாடல். அரசமர சோலையிலே எங்கள் முத்து மாரி, அரசமர சோலையிலே எங்கள் முத்து மாரி, நீயும் மாயிலையே தானிருந்தாய் எங்கள் முத்து மாரி. அரசமர சோலையிலே எங்கள் முத்து மாரி, நீயும் மாயிலையும் தானிருந்தாய் எங்கள் முத்து மாரி. குறும்பை நகர் பதியினிலே எங்கள் முத்து மாரி, குறும்பை நகர் பதியினிலே எங்கள் முத்து மாரி, நீயும் குலவிளக்காய் நின்றவளாம் எங்கள் முத்து மாரி, நீயும் குலவிளக்காய் நின்றவளாம் எங்கள் முத்து மாரி. பௌவினையை தீர்ப்பவளாம் எங்கள் முற்று மாரி, பௌவினையை தீர்ப்பவளாம் எங்கள் முத்து மாரி, நம்பேதனையை தணிப்பவளாம் எங்கள் முத்து மாரி, நம்பேதனையை தணிப்பவளாம் எங்கள் முத்து மாரி. சக்தி என்று சொல்லும் போது எங்கள் முத்து மாரி, சக்தி என்று சொல்லும் போது எங்கள் முத்து மாரி, உந்தன் சாந்த ரூபம் தெரியும் அடி எங்கள் முத்து மாரி, உந்தன் சாந்த ரூபம் தெரியும் அடி எங்கள் முத்து மாரி.
அரசமர சோலையிலே எங்கள் முத்து மாரி நீ ஆடி அசைந்து வந்து நின்றாள் எங்கள் முத்து மாரி. கண் குளிர பார்ப்போமடி எங்கள் முத்து மாரி, கண் குளிர பார்ப்போமடி எங்கள் முத்து மாரி. இந்த காலத்திலே நன்மை பெற எங்கள் முத்து மாரி. வேப்பிலையை தான் எடுத்து எங்கள் முத்து மாரி, வேப்பிலையை தான் எடுத்து எங்கள் முத்து மாரி. நீயும் வீதி வலம் தான் வரவே எங்கள் முத்து மாரி. அம்மா என்றழைக்கையிலே எங்கள் முத்து மாரி நீ அசைந்தாடி வருவாயம்மா எங்கள் முத்து மாரி. அம்மா கூப்பிட்ட குரலுக்கு எங்கள் முத்து மாரி நீயும் குதித்து வர வேண்டுமடி எங்கள் முத்து மாரி. அம்மா எங்கள் முத்து மாரி, அம்மா எங்கள் முத்து மாரி. ஆம், காத்தானை பயின்றவள், முத்தை எறிந்தவள், சிவனாரோடு வாது பொருதியவள், சிந்தையிலே குளிர நிற்பவள், அந்த சௌபாக்கியபதியின் தினத்திலே எங்கும் சந்தோஷம் நிலவும் நிலையிலே மனங்களில் இருள்கள் அனைத்தும் அகன்று மாநிலத்தின் ஒளியில் என்றும் சூரிய உதயம் பட்டு இந்த நிலையிலே மக்களின் துன்பங்கள் துயரங்கள் அத்தனையும் நீங்க அவளுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கும் பாவ யான் வாழ்த்தியும் அவள் அருள்வாள் என்ற நம்பிக்கையும் உங்களுக்கு விதைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.